குறுநில மன்னன் வல்வில் ஓரி இந்த இடத்துக்கே வந்திருக்காங்க வழிபாட்டு தலத்துக்கு. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப வந்து எந்த ஒரு பாதையும் கிடையாது, வெறும் குதிரை பாதை மட்டும்தான். கொல்லிமலை அடிவாரத்துல இருந்து அப்படியே துறையூர் வழியா அவங்க வந்த பாதை பார்த்தீங்கன்னா வெறும் குதிரை வண்டி பாதை தான். அப்படி வல்வில் ஓரி மன்னன் வந்து கடைசியா வந்து வணங்கக்கூடிய இடமும் இந்த கோவில், இந்த சிவலிங்கம் தான். இதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எங்க போவாங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போவாங்க. முதல்ல அவங்க வணங்கக்கூடிய சிவன் கோயில் இங்க தான். இதை பாருங்க, ரொம்ப பழமையானதா இருக்கும். உள்ள பிராமிய கல்வெட்டு எழுத்தும் இருக்கும்.
ஆனா இது வந்து குள்ள மனிதர்கள் கட்டிய ஒரு கோயில்னு சொல்லி ஒரு பேச்சு சொல்றாங்க.
இல்ல இல்ல, இது பூமிக்கு கீழே இறங்கிடுச்சு. 2000 வருடங்களுக்கு முற்பட்டது. எப்படி 3000 வருடங்களுக்கு கிட்ட இருக்கும் போது
வல்வில் ஓரிய காலகட்டத்திலே இந்த கோயில் கட்டப்பட்டதுலாம் சொல்லப்படுது.
வல்வில் கட்டலை, வல்வில் வந்து வணங்குனது.
ஓ, அவருக்கு முன்னாடி அப்ப கோயில் இருக்கு.
அவருக்கு முன்னாடியே அந்த கோயிலெல்லாம் வந்து கட்டிட்டாங்க. ரொம்ப பழமையானது.
சரி.
அதுவும் இல்லாம ஏன் இது அது எப்படி சொல்றேன்னா, கல்வெட்டு எழுத்து இருக்கும். இந்த கல்வெட்டு எழுத்து கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த பிராமிய கல்வெட்டு எழுத்து இருக்கும். அப்போ இந்த பிராமிய எழுத்து கல்வெட்டு எழுதி தமிழ் எழுதி இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிருக்காங்கன்னா இது கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முற்பட்டது.
ம் ம்
அதுல வந்து ஓரிமன்னன் இங்க வந்து வணங்குவாங்க. வல்வில் ஓரிமன்னன் வந்து இங்க வந்து வணங்கிட்டு போவாங்க இந்த சிவலிங்கம்.
ம்.
நம்ம இதுக்கப்புறம் வல்வில் ஓரி வந்த பாதைகள், அவங்க வணங்கின ஒரு சில இடங்கள்லாம் வந்து நம்ம இதுக்கப்புறம் காணொலியில் நம்ம பார்க்கலாம்.